அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். ஒரு காவல்துறை சார்ந்த dsp அவர்கள் தாக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு அந்த தாக்குதல் நடத்தியவர்களுக்கு எதிராகவும் காவல்துறை அதிகாரி காயத்ரி அம்மா அவர்களுக்கு ஆதரவாகவும் ஒரு பதிவு உடனடியாக போடுறோம். இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்கள் மீது உடனடியாக குறை ஏன் சொல்ல மாட்டோம் அப்படின்றதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நேற்று கனகராஜ் வழக்கறிஞர் பிரிவுடைய இருக்கக்கூடிய கனகராஜ் அவர்கள், காங்கிரஸ் கட்சியை சார்ந்த கனகராஜ் அண்ணன் அவர்கள், மூத்த கட்சிக்காரர், அவர் மூத்த வழக்கறிஞரும் கூட, அவர்கிட்ட J நியூஸ்ல போயிட்டு விவாதத்தில் உட்காரும் பொழுது கேள்விகளால் அவரை தொலைக்கிறாங்க. ஆனால் அவர் அத்தனை கேள்விகளுக்கும் செருப்படியான பதில்களை கொடுத்திருக்காரு. அந்த நெறியாளர் என்று நடுநிலையாளர் என்று ஒன் சைடு அடித்து செயல்பட்டு கொண்டிருந்தார் இல்லையா, நம்ம J நியூஸோடைய நடுநிலையாளர்ன்ற பேரில் ஒருத்தர் செயல்பட்டு இருந்தார். 3 பேர் உட்கார வச்சிருக்காங்க. அதில் ஒரு பெண் அமைதியாக இருக்காங்க. மீதி 2 பேருமே வந்து திமுக ஆட்சிக்கு எதிராகவும் ஆட்சிக்கு எதிராக சொல்லிட்டே இருக்காங்க. முதல்ல உங்கள் கண்கள் மூடி இருக்கு இல்லையா, கண்கள் மூடிக்கிட்டு இருக்குல்ல, அந்த மூடி இருக்கக்கூடிய கண்களை கொஞ்சம் திறந்துருங்க. திறந்து தப்பு செய்தவர்கள் தண்டனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களா, அப்பதான் நீதி நிலைநாட்டப்பட்டிருக்குன்னு அர்த்தம். தவறு என்பதை தடுப்பதற்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஆட்சியாளராலையும் முடியாது. நபிகள் நாயகம் காலத்திலேயே தவறு நடந்திருக்கு, தவறு செய்தவர்களுக்கு தண்டனை வழங்கியிருக்காங்க. இதுதான் வரலாறு. ஆனா இங்கு நடைபெறக்கூடிய ஆட்சி அந்த தவறு செய்தவர்களை பாதுகாப்பதற்காக முன்னிற்கவில்லை. தவறு செய்தவர்களை காப்பாற்றி அவர்களை பாதுகாப்பான ஒரு சூழலுக்கு தள்ளிவிட்டு வேறு யாரையாவது இதில் புகுத்தி விட வேண்டும் என்று நினைக்கல. எவன் தப்பு செஞ்சானோ அவனை அன்னைக்கே கைது செய்யறாங்க. பின்னாடி இருந்து முடிய பிடிச்சி இழுத்தவனையும் ஃபைண்ட் அவுட் பண்ணி கைது பண்றாங்க. ஆனா அதிமுக ஆட்சியில என்ன நடந்தது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. விஷ்ணுபிரியா அவர்கள் எதற்காக அவர் அழுத்தம் கொடுக்கப்பட்டார், மன வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்? dsp, அவங்க ஒரு dsp, நேர்மையான dsp, காயத்ரி அவர்கள் போன்று நேர்மையான dsp அவங்க. அவர்களுக்கு அவ்வளவு அழுத்தம் கொடுத்து சூசைட் பண்ண வச்சிங்கடா. அதிமுக ஆட்சியில சூசைட் பண்ண வச்சிங்க, செத்து போயிட்டாங்க. ஒரு dsp நேர்மையாக பணியாற்ற வேண்டும் என்று காவல்துறையை விரும்பி விரும்பி அந்த காக்கி உடையை அணிந்து கொண்டு நேர்மையாக செயல்பட்டு கொண்டிருந்த ஒரு காவல்துறை அதிகாரி அநியாயமாக உங்கள் ஆட்சியால் படுகொலை செய்யப்பட்டார். அது பேர் படுகொலைன்னு தான் சொல்லுவோம். அவங்க சூசைட் பண்ணிக்கல, சூசைட் பண்றதுக்கு உந்துதலாக இருந்தது.
ஏன் அது அந்த தற்கொலைக்கு காரணமானவர்கள் இன்றளவும் கைது செய்யப்படவில்லை? நீங்க இப்ப பேச வந்துட்டீங்க, சரி ஓகே. காயத்ரி dsp அவர்கள் தாக்கப்பட்டது கண்டனத்திற்குரியதுன்னு கனகராஜ் அண்ணா அவர்கள் சொல்றாங்க. ஒரு கேள்வி, இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்களா, அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லையே. நடுவர் என்று நடுவில் உட்கார்ந்து கொண்டு இல்லாம ஒன் சைடு அடிச்சுக்கிட்டு இருக்கீங்கல்ல, அவங்க ஏன் பதில் சொல்றதுக்கு இல்லை? கொஞ்சமா சிந்திக்க கூட இல்லை. உங்க ஆட்சி காலத்துல சாத்தான்குளம் பிரச்சனை நடந்தது, ஸ்டெர்லைட்ல நேரா நெத்தி போட்டுல பார்த்து சுடுறான்னு சொன்னது கூட ரைட்டு, நடந்துடுச்சு, முடிஞ்சிருச்சு. அதை சமாளிக்கும் திறன் கூட அந்த எடப்பாடியார் அவர்களுக்கு இல்லை. என்ன பண்ணாரு? டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தது யாரு? குப்பேன் கோவிந்தசாமி முன்சாமின்னு யாராவது முதல்வரா அந்த அரை மணி நேரத்துக்கு நியமிச்சிருந்தாரா? இல்ல, புரியல எங்களுக்கு. எதனால அந்த ஸ்டெர்லைட் படுகொலைகள் அரங்கேற்றினீங்க? அரசு படுகொலை, அரசாங்கம் நடத்திய படுகொலை ஏன் நிகழ்த்துனீங்க? இது அரசாங்கம் ஏவி விட்டு அந்த dsp தாக்குன்னு சொன்ன மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. இல்லையே, தவறு செய்பவர்களுக்கு உங்கள் ஆட்சியில் பதவி உயர்வு கொடுக்குறீங்க. உங்க ஆட்சி மட்டும் இல்லை, உங்க கூட்டணி ஆட்சியிலே சேர்த்து சொல்றோம். ஏன் போன முறை அந்த பெண் எஸ்பி அவர்கள் ஐஜி கேட்டகரியில் இருக்கக்கூடிய அந்த தாஸ் என்ற அதிகாரி மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, பாலியல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த பாலியல் குற்றச்சாட்டை கமிஷனர் அலுவலகத்தில் போய் உயர் அதிகாரிகளுக்கு கிட்ட புகார் கொடுப்பதற்காக போகும் பொழுது தடுக்கப்படுறாங்க. அந்த எஸ்பி, பெண் எஸ்பி அவர்கள், மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் தடுக்கப்படுறாங்க. உங்க கேடுகட்ட ஆட்சியில் நடந்தது அது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க தவறு செய்தவர்களை உடனடியாக தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்களை கைது செய்த ஆட்சியாளர்கள் மீது குறை சொல்றீங்கன்னா உங்களுடைய மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? மனசாட்சியோட செயல். சரி, எல்லாத்தையும் விடுங்க. இந்த ஆட்சியிலேயே இப்பவே ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் உண்மையாவே சொல்றோம், வருண்குமார் ஐபிஎஸ் அவர்களை ஒத்தை கொத்த வான்னு சொல்றாங்கல்ல, அது சம்பந்தமா ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்காம இருக்கீங்களே. நாங்கள் எல்லாருமே கண்டனத்தை தெரிவிக்கிறோம் சீமான் அவர்கள் மீது. இன்னும் அவர் சீமான் அவர்கள் எந்தெந்த வழக்கில் பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்படுவார்ன்றது தெரியல. நிச்சயமா அதை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா உங்க டிவி சேனல்ல J நியூஸ்ல ஏன் இது வரைக்கும் எந்த விவாதமும் நடத்தப்படலை? இது சம்பந்தமா ஒரு விவாதமும் நடத்தலையே, ஏன்? உங்க பங்காளி கட்சி சீமான்றதுனாலயா? நாம் தமிழர் கட்சி உங்களுக்காக பரிந்து பேசக்கூடியவர்கள் ரெண்டு பேரையும், அதாவது ஓபிஎஸ் சிபிஎஸ் இவர்கள் இருவரையும் சமாதானம் செய்து சசிகலா அம்மா அவர்களோடு ஒன்றிணைப்பதற்காக பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்க அண்ணன் கிட்ட கேட்டேன், தம்பி கிட்ட கேட்டேன், வரலன்ட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. பேச்சுவார்த்தைக்காக அவரை வச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
எதற்காக அவர் செய்த தவறுக்கு துணை போறீங்க? அதுக்கு ஏன் அதுக்கு ஒரு பதிலே இல்லை? ஒரு வருண்குமார் எஸ்பியை ஒத்தைக்கு ஒத்தவான்றாரு, சட்டை கட்டி வச்சுட்டு ஒத்தைக்கு ஒத்தவான்றாரு. அது சம்பந்தமான விவாதம்லாம் ஏன் வைக்கல? ஒரு காவல்துறை அதிகாரி மீது தாக்குதல் நடத்தப்பட்டும் அந்த பெண் காவல்துறை அதிகாரிக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறது இந்த ஆட்சினா, அதனாலதான் அந்த அந்த படுகொலை நடந்ததற்கு போராட்டம் நடத்த வந்தவர்கள் தான் தாக்குதல் நடத்தினார்கள். அவர்களிடமே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த புரொட்டஸ்ட் போராட்டத்தை விளக்கும் அளவிற்கு ஒரு அதிகாரிக்கு தைரியத்தை கொடுத்திருக்குன்னா இந்த ஆட்சியாளர்கள். இப்படி இருக்கும் பொழுது ஏன் இது குறித்து கண்டனம் தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். முதல் முறையாக நமது சேனல்ல தான் போட்டோம். இப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். தவறு யார் செய்தாலும் தவறு தான். தவறு செய்த குற்றவாளிகள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொன்னால் அது நல்லாட்சி. தவறு செய்த குற்றவாளிகள் பதவி உயர்வு பெற்று உயர்நிலை அடைவார்கள் என்று சொன்னால் பிரஜ்பூஷன் அந்த இவர் மல்யுத்த வீராங்கனைக்கு நடந்தது கொடுமை, அவர் இன்னமும் எம்பியா தான் இருப்பார், இன்னமும் அவர் மிகப்பெரிய பதவிகளில் வருவார், ஒலிம்பிக் பதவிகளில் வருவார். இது மாதிரி பதவி உயர்வு அடைந்தார்கள் என்று சொன்னால் அது கேடுகட்ட ஆட்சி. திமுக ஆட்சி நல்லாட்சி, அதிமுக அதன் கூட்டணியாக இருந்த பாஜகவின் ஆட்சி கேடுகட்ட ஆட்சி என்பதை மறுபடியும் மறுபடியும் ஆணித்தரமாக கூறி நேற்று நடந்த விவாதத்தில் செருப்படிகளை அடித்த நெறியாளர் என்ற பெயரில் தவறான முறையில் செயல்பட்டு கொண்டிருந்த, ஒன் சைடாக செயல்பட்டு கொண்டிருந்தவருக்கு சரியான பதிலடி கொடுத்த கனகராஜ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.